அவுரங்கசீப்பின் ஒரே காதலி என்று கூறப்படும் தென்னிந்திய பெண் ஹீராபாய் ஒரு இந்து பெண்தான் என்பதும் அவுரங்கசீப் சார்பில் சிலர் முன்வைக்கும் வாதங்கள். ஆனால் ஒன்று, தன்னையும் சட்டங்களின் பிடியிலிருந்து விட்டு வைத்துக் கொள்ளவில்லை சக்கரவர்த்தி. ஷாஜஹான் பின்பற்றிய உப்பரிகையிலிருந்து மக்களுக்கு தரிசனம் தரும் வழக்கத்தை அடியோடு நிறுத்திக் கொண்ட பாதுஷா தன்னை பற்றி கவிதைகள் புனைவது, ஓவியங்கள் வரைவது எல்லாவற்றுக்கும் தடை விதித்தார். பொது இடங்களில் ஆபாசமாக பேசுபவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட்டனர். இசை மற்றும் நாட்டிய நிகழ்ச்சிகளுக்கு மூடுவிழா நடத்தப்பட்டது. பெண்மைத்தனம் பொருந்திய ஆபரணங்கள் மற்றும் அலங்கார உடைகளை ஆண்கள் அணியக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டது. மேக்சி போல ஒரு பட்டாடை உடுத்திக் கொண்டு வந்து சக்கரவர்த்தியின் கவனத்தை கவர்ந்து தொலைத்தார் ஒரு பிரபு. உடனே நடு தர்பாரில் கத்தரிக்கோல் கொண்டு வரப்பட்டு வந்தவருடைய நீண்ட அங்கி பதவிசாக குட்டையாக கத்தரிக்கப்பட்டது. கஞ்சா உபயோகிப்பது, பொது இடங்களில் மது அருந்துவது போன்ற பழக்கங்களை பெரும் குற்றங்களாக அறிவித்தார் அரசர். மொத்தத்தில் உச்சகட்ட ஆச்சாரத்தோடு ஆட்சி நடத்தி குடிமக்கள் பலரின் வயிற்றெரிச்சலை கொட்டிக் கொண்டார் ஆலம்கீர் என்பதில் சந்தேகமில்லை. பிறகென்ன, தொடர்ந்து கிளர்ச்சிகள் வெடித்தன. ஜிசியா வரியை எதிர்த்து விவசாயிகளும் பொதுமக்களும் Delhi யில் பேரணி நடத்தினார்கள். ஒரு மணி நேரம் தருகிறேன், கலைந்து போய்விடுங்கள் என்று எச்சரித்தார் பாதுஷா. அதைத் தொடர்ந்து பேரணிக்குள் யானைகள் ஏவப்பட்டன. பலர் கொல்லப்பட்டனர். Delhi க்கு தென்மேற்கே 75 மைல் தொலைவில் வசித்து வந்த சத்னாமிக்கள் என்ற இந்து பிரிவினர் பொறுமையிழந்து நேரடியாக மொகலாயப்படை வீரர்களோடு மோதினார்கள். மழுங்கச் சிரைக்கப்பட்ட தலைகளோடு துறவிகளாகவும் வாழ்ந்து கொண்டு விவசாயத்திலும் ஈடுபட்டு வந்த இவர்களின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் Delhi படை திணறியது. எதிர்பாராத வகையில் பிரமாதமாகச் சண்டையிட்ட சத்னாமிக்கள் இருமுறை மொகலாயப் படையை தோற்கடித்தனர். Delhi நகரின் எல்லை வரை சத்னாமிக்களின் படை முன்னேறி வந்துவிட, இவர்கள் போரில் மந்திரதந்திரங்களை உபயோகிக்கிறார்கள், ஈட்டிகள் பாய்ந்தாலும் இந்த மனிதர்கள் இறப்பதில்லை, திடீரென்று இறக்கைகள் வைத்துக் கொண்டு பறந்து வேறு போர் புரிகிறார்கள், ஒன்றுமே புரியவில்லை என்று பாதுஷாவுடன் கலவரத்துடன் தளபதிகள் சொல்ல, என்ன இது கதை, உங்களுக்கு பைத்தியமா பிடித்திருக்கிறது என்று எரிச்சலடைந்த அவுரங்கசீப் ஒரு செமத்தியான பெரும் படையை அனுப்பி சத்னாமி புரட்சியை முரட்டுத்தனமாக அடக்க வேண்டி வந்தது. ஆயிரக்கணக்கான சத்னாமிக்களின் தலைகள் தரையில் உருண்டன.
இதே சமயம் மதுராவில் வசித்து வந்த ஜாட் இனத்து மக்கள் Delhi ஆட்சிக்கு எதிராக போர்க்கொடி ஏற்றினார்கள். உத்தவ் பைராகி என்கிற துறவியை சிறைப்படுத்தினார் அப்துல் முஹாரம் என்னும் அதிகாரி. கோபம் கொண்ட பைராகியின் சிஷ்யர்கள் அந்த அதிகாரியை படுகொலை செய்ய துறவி உட்பட சம்பந்தப்பட்ட எல்லோருக்கும் உடனடியாக மரண தண்டனை விதித்தார் சக்கரவர்த்தி. அதிலிருந்து கெரில்ல போரில் இறங்கிவிட்ட ஜாட் இன மக்களை அவுரங்கசீப்பால் கடைசி வரை முழுமையாக வெற்றி கொள்ள முடியவில்லை. ஆக மொத்தத்தில் இந்தியச் சூழ்நிலைக்கு சற்றும் ஒத்துவராத ஒரு எதேச்சாதிகாரத்தை தேவையில்லாமல் அவுரங்கசீப் கட்டவிழ்த்துவிட அவரை எதிர்கொள்ளக் கிளம்பிய புரட்சிக் கனல் காட்டுத் தீயாக பரவியது. அக்பர் காலத்திலிருந்து உரையில் போட்டிருந்த வாட்களை கடைசியில் சீக்கியர்களும் ராஜபுத்திரர்களும் உயர்த்தி பிடிக்க நேர்ந்தது. இதெல்லாம் போதாதென்று மராட்டியத்திலிருந்து சிவாஜி என்னும் இளைஞரின் தலைமையில் ஒருங்கிணைந்து பாய்ந்த ஓர் அதிரடி படை மொகலாய சாம்ராஜ்யத்திற்கு பெரும் தலைவலியாகப் போனது. சீக்கிய சிங்கங்கள். திருமண விஷயத்தில் கூட வரையறுக்கப்பட்ட இஸ்லாமிய கோட்பாட்டை மீறவில்லை அவுரங்கசீப். பாதுஷாவுக்கு வாழ்க்கைப்பட்டவர்கள் 4 பேர். தில்ரஸ் பானு பேகம், நவாப் பாய், அவுரங்கபதி மகள், உதய்பூரி மகள். இவர்களுக்கு பிறந்த மொத்த குழந்தைகள் 10 பேர். 5 மகன்கள், 5 பெண்கள். எண்ணிக்கையில் கூட மன்னர் கச்சிதம். ஆனால் கட்டுப்பாடு மிகுந்த அவுரங்கசீப் வாழ்க்கையிலும் ஒரு குறுகிய கால காதல் புயல் வீசிய நிகழ்ச்சி உண்டு. ஆண்டு 1653 தட்சிண பிரதேசத்தில் வைஸ்ராயாக இருந்த சமயம் தபதி நதிக்கரையோரம் இருந்த பர்ஹான்பூருக்கு விஜயம் செய்தார் இளவரசர் அவுரங்கசீப். முகலாய நிர்வாகத்தில் இருந்த பர்ஹான்பூரின் கவர்னர் மீர் கலீல் ஷாஜஹானின் சகோதரியின் கணவர். ஒரு மாலை நேரம் அரண்மனைக்கு அருகே இருந்த மான் பூங்காவில் அத்தையைச் சந்திக்கச் சென்றார் அவுரங்கசீப். அந்தப்புரத்து பெண்கள் பலர் அங்கே ஓடிப்பிடித்து விளையாடிக் கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருவர்தான் ஹீராபாய், இந்து பெண். மற்ற சில பாதுஷாக்களைப் போல் அழகிய பெண்களை பார்த்தவுடன் கிறங்கிப் போகிற வகையராயில்லை அவுரங்கசீப். ஆனால் ஹீராபாய் விஷயத்தில் அவர் தோற்றுப்போக நேர்ந்தது. அத்தையோடு மருமகன் பேசிக் கொண்டிருந்தபோது அங்கே வந்த ஹீராபாய் அருகே இருந்த மாமரத்தில் சற்றே கைக்கட்டும் தூரத்தில் இருந்த கனி ஒன்றை பறிப்பதற்காக பட்டுப் பாவாடை குதியாட்டம் போட ஒய்யாரமாக தாவிக் குதித்தாள். அந்த பெண் அழகின் முன்னழகும் பின்னழகும் இளவரசரின் இதயத்தில் ஓர் இன்ப பூகம்பத்தை ஏற்படுத்தியது.
ஒரு வியப்பான விஷயம் என்னவென்றால், இந்த புதிய அனுபவத்தால் உடல்நிலையே சில வினாடிகள் பாதிக்கப்பட்டு மயங்கி விழுந்து விட்டார் அவுரங்கசீப். இது கண்டு எல்லோரும் பதறிப்போனார்கள். பிறகு ஒரு மாதிரி சுதாரித்து எழுந்த இளவரசரிடம் அவர் அத்தை, என்ன உடம்புக்கு ஏதாவது சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யட்டுமா என்று கவலையோடும் பரிவோடும் விசாரிக்க, ஆம் என்று மெல்லத் தலையசைத்த அவுரங்கசீப் தன் நோய்க்கு மருந்தான பேரழகி ஹீராபாயை சுட்டிக்காட்டினார். சக்கரவர்த்தி ஷாஜகானின் மகன் விருப்பத்தை யாரால் மறுக்க முடியும்? இந்த காதல் மயக்கம் நிகழ்ந்தபோது அவுரங்கசீப்பிற்கு வயது 35. ஏற்கனவே 6 குழந்தைகளுக்கு அப்பா. சைனாபதி என்று அழைக்கப்பட்ட ஹீராபாய் பேரழகி மட்டுமல்ல, இசையிலும் நடனத்திலும் தேர்ந்தவள். சில காலம் இந்த பேரழகியிடம் வசமிழந்து மயங்கிக் கிடந்தார் அவுரங்கசீப் என்றே சொல்ல வேண்டும். முன்பு ஒரு அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருந்த நிகழ்ச்சி இப்போது இங்கே நடந்தது. ஆம், இந்த நெருக்கத்தின் போதுதான் ஒரு முறை ஹீராபாய் ஒயின் கோப்பையை இளவரசரிடம் நீட்டிய நிகழ்ச்சி நடந்தது. மதுவை அதுவரை தொட்டிராத அவுரங்கசீப் காதலுக்குத் தலைவணங்கி மிகுந்த தர்ம சங்கடத்துடன் ஒயின் கோப்பையை தன் உதடுகளுக்கு அருகே எடுத்துச் சென்றபோது அதை தட்டியும் விட்ட ஹீராபாய், என் மீது தாங்கள் கொண்டுள்ள அன்பை சோதித்துப் பார்க்கவே மதுவை நீட்டினேன். இதுவே போதும். இந்த கேவலமான பானத்தை ஒழுக்கத்தில் சிறந்த தாங்கள் குடிக்க வேண்டிய அவசியமில்லை என்றாள் உணர்ச்சிகரமாக. கொடுமை. இளவரசர் அவுரங்கசீப்புடன் பழக ஆரம்பித்த ஓரிரு ஆண்டுகளில் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு அல்பாயுசில் இறந்து போனாள் ஹீராபாய். மனம் கவர்ந்த மங்கை தன் மடியில் தலை வைத்தவாறு மடிந்து போனதை கண்ணெதிரே கண்ட அவுரங்கசீப் பைத்தியம் பிடித்தவரைப் போல ஆனார். காதலி இறந்த நாள் முழுவதும் கதறி அரற்றிய இளவரசர் வேதனையை மறப்பதற்காக குதிரை ஏறி காட்டுக்குள் வேட்டையாடப் போனார். அன்று வேட்டையில் அவர் காட்டிய ஆவேசம் கண்டு விலங்குகள் கதிகலங்கி சிதறி ஓடியதாக கூறப்படுகிறது. அவுரங்கசீப் காட்டிய வெறி கண்டு திகைத்துப் போன தளபதி மீர் அஸ்காரி, இளவரசே, நிதானத்துடன் இருக்கும்போதுதான் வேட்டையாடச் செல்ல வேண்டும். தாங்கள் தற்போது இருக்கும் நிலையில் நாம் அரண்மனைக்கு திரும்பிப் போவதே நல்லது என்று சொல்லியும் இளவரசர் கேட்பதாக இல்லை. நான் என்ன செய்வேன்? அரண்மனைக்குச் சென்றால் துக்கம் தாழாமல் என் இதயம் வெடித்துவிடும் போலிருக்கிறதே என்று புலம்பினார் அவுரங்கசீப். தன்னுடைய காதல் அனுபவம் பற்றி பிற்பாடு வயதான காலத்தில் குறிப்பிட்ட ஆலம்கீர், அவள் இறந்தது நல்லதுக்குத்தான். எனக்கு எத்தனையோ கடமைகள் காத்திருந்தபோது காதலில் நான் சிக்கிப் பாதை மாறக்கூடாது என்பதற்காக இறைவனே அவளை அழைத்துக் கொண்டார் என்றே நான் நினைக்கிறேன் என்று பெருமூச்சுடன் கூறியது உண்டு.
சீக்கியர்களையும் ராஜபுத்திரர்களையும் ஆலம்கீர் பகைத்துக் கொண்டது பற்றி முன்பே குறிப்பிட்டோம் அல்லவா? இந்த இரண்டு மோதல்களுமே இந்திய வரலாற்றில் முக்கியமான திருப்பங்களாக அமைந்தன. சீக்கிய மதம் பாபர் காலத்தில் வாழ்ந்த குருநானக் ஸ்தாபித்த மென்மையான மதம். இதன் இரண்டாவது குருவான அங்கத் என்பவர் ஹுமாயூன் காலத்தில் வாழ்ந்தவர். ஜஹாங்கீர் காலத்திலிருந்துதான் சிக்கல் ஆரம்பித்தது. குஸ்ருவுக்கு உதவி செய்ததற்காக ஐந்தாவது குரு அர்ஜூன் என்பவருக்கு ஜஹாங்கீர் மரண தண்டனை வழங்கியது நினைவிருக்கும். அவருக்குப் பிறகு மதத் தலைவராக பதவியேற்ற ஹர்கோவிந்த் 12 ஆண்டுகாலம் குவாலியர் சிறையில் வைக்கப்பட்டிருந்தார். முந்தைய குரு அர்ஜூன் கட்ட வேண்டிய அபராதத் தொகையை செலுத்த மறுத்ததால் இந்த தண்டனை. குரு ஹர்கோவிந்த் விடுதலையான பிறகு ஷாஜஹான் காலத்தில் சீக்கியப் படைக்கும் முகலாயப் படைக்கும் நேரடியாகவே ஒரு யுத்தம் பஞ்சாபில் அமிர்தசரஸ் அருகே நடந்ததுண்டு. அப்போதே ஏகமாக வீரம் காட்டிய சீக்கியர்கள் ஷாஜஹான் படையை துரத்தி அடித்தார்கள். பிறகு முகலாயர்களின் தொடர்ந்த தாக்குதல்களை தாங்க முடியாமல் காஷ்மீரில் அடைக்கலம் புகுந்த குரு ஹர்கோவிந்த் அங்கே 1645ஆம் ஆண்டில் காலமானார். ஏழாவது குருவான ஹர்ராய் என்பவரிடம் தாராஷுகோ அதீத மதிப்பு வைத்திருந்தார். பலமுறை தாரா அந்த மகானை சந்தித்து ஆசி பெற்றதுண்டு. அவுரங்கசீப் பட்டத்திற்கு வந்த கையோடு தாரா குரு ஹர்ராய் நட்பு பற்றி கேள்விப்பட்டு கோபமடைந்து Delhi க்கு வந்து தன்னை ஹர்ராய் சந்திக்க வேண்டும் என்று ஆணையிட்டார். ஹர்ராய் தன் மகன் ராம்ராய் என்பவரை Delhi க்கு அனுப்ப அவுரங்கசீப் விரித்த வலையில் விழுந்து பாதுஷா பக்கம் மகன் சாய்ந்துவிடவே வருத்தமடைந்த ஹர்ராய் தன் இரண்டாவது மகன் ஹர்கிஷன் என்பவரை தன் வாரிசாக அடுத்த சீக்கிய மதத் தலைவராக அறிவித்தார். ஹர்கிஷன் இளம் வயதிலேயே இறந்துவிடவே குவாலியர் சிறையில் இருந்த ஹர்கோவிந்தின் மகனான தெஹ் பகதூர் சீக்கிய மதத் தலைவரானார். புகழ்பெற்ற இந்த குருவின் கீழ் ஏராளமான இளைஞர்கள் சீக்கிய மதத்தை தழுவினார்கள். முகலாய ஆட்சிக்கு எதிராக மக்களை தூண்டிவிட்ட குற்றத்திற்காக குரு தெக் பகதூர் கைது செய்யப்பட்டு Delhi தர்பாருக்கு கொண்டு வரப்பட்டார். ஆத்திரத்தின் உச்சியிலிருந்த ஆலம்கீர், கடைசியாக ஒரு வாய்ப்பு தருகிறேன், மதம் மாறுங்கள், இல்லையெனில் மரணத்தை தழுவுங்கள் என்று அவரை எச்சரிக்க, நான் தேர்ந்தெடுப்பது மரணத்தை என்று குரு தெஹ் பகதூரிடமிருந்து பதில் வந்தது. 5 நாட்கள் சித்திரவதைக்குப் பிறகு அவரை மண்ணில் புதைத்து யானையின் காலால் இடறச் செய்தார் அவுரங்கசீப். இந்த கொடுமையான நிகழ்ச்சி சீக்கிய மக்களின் ஒட்டுமொத்தமான கோபத்தையும் எதிர்ப்பையும் அவுரங்கசீப்பிற்கு பெற்றுத் தந்துவிட்டது. உயிர் தியாகம் செய்வதற்கு முன் விரைவில் உங்கள் சாம்ராஜ்யம் அழியப் போகிறது. உங்களை ஒழித்துக் கட்டப் போகிறவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று குரு தெக் பகதூர் ஆவேசமாக குரல் கொடுத்ததாக தகவல் உண்டு. தெக் பகதூர் Delhi க்கு கிளம்புவதற்கு முன்பே தன் மகன் கோவிந்த சிங்கை அடுத்த குருவாக நியமித்து, நான் என் மரணத்தைச் சந்திக்க சென்று கொண்டிருக்கிறேன், உன்னால் முடிந்தவரை சீக்கிய மதத்தை வீரம் மிகுந்த மதமாக உருவாக்கு என்று சொல்லிவிட்டே விடைபெற்றுக் கொண்டார். அப்போது கோவிந்த சிங்குக்கு வயது 15. முதல் பாதுஷாவான பாபர் காலத்தில் குருநானக் என்று தொடங்கி கடைசி சக்கரவர்த்தியான அவுரங்கசீப் ஆட்சியில் குரு கோவிந்த சிங் வரை 10 குருக்கள் சீக்கிய மதத் தலைவர்களாக அமைந்து ஒரு உன்னதமான புதிய மதத்தை ஸ்தாபித்து வெற்றிகரமாக வளர்த்துவிட்டுப் போனது சற்று ஆச்சரியமான விஷயம்தான். மொகலாயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் கடைசி குருவான கோவிந்த் சிங். நரிகளை புலிகளாகவும் குருவிகளை பருந்துகளாகவும் மாற்றக்கூடிய சக்தி பெற்றவர் என்று புகழப்படுகிறவர் இந்த மகான். ஜாதி வேறுபாடுகளையெல்லாம் அறவே ஒதுக்கித் தள்ளி எல்லா பிரிவு இளைஞர்களையும் வசீகரித்து ஆட்கொண்டவர் அவர். இனி ஜாதிகள் கிடையாது, சிங்கங்கள் என்ற ஒரே பிரிவுதான் உண்டு என்று முழங்கினார் அவர். பொற்கோவில் தடாகத்து நீரை தலையில் தெளித்து ஞான ஸ்நானம் செய்யும் போது கூட இனி நாம் குருவாளையே பயன்படுத்த வேண்டும் என்று அறிவித்தார் இந்த குரு. இன்று வரை தொடரும் இந்த சம்பிரதாயத்தை ஆரம்பித்து வைத்தவர் இவர்தான். சீக்கியர்கள் சிங் என்று அழைக்கப்பட ஆரம்பித்ததும் இவர் காலத்தில்தான். சிங்கம் என்பதையே சிங் என்று அழைக்கிறார்கள். குரு கோவிந்த் சிங்கின் கீழ் 80,000 பேர் அடங்கிய வீராவேசமான சீக்கிய படை கிளர்ந்தெழுந்து மொகலாயர்களை எதிர்த்து நின்றது. அவுரங்கசீப்பின் படையோடு மோதியதில் இந்த மகானின் இரு மகன்கள் கொல்லப்பட்டனர். மற்ற இரு மகன்கள் சிறைப்பட்டு மதம் மாற மறுத்து மரணத்தை தழுவினார்கள். மகன்களை பலி கொடுத்த குரு கோவிந்த் சிங் சலனமில்லாமல் சாணக்கியர் பாணியில் ஒரு சிறு செடியை வேரோடு பறித்து எறிந்துவிட்டு, என் மகன்களைப் போல பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தோன்றுவார்கள், இந்தச் செடியைப் போல வேரோடு முகலாயர்கள் அழிந்து போவார்கள், இது உறுதி என்று சபதம் செய்தார்.